வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். வவுனியா கற்பகபுரத்துல வந்து இரண்டு ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுகின்ற அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து சேரும். இந்த காணி வந்து வவுனியா மன்னார் பிரதான வீதியில வந்து நான்காம் கட்டை எனும் சொல்லப்படும் இடத்துல பிரதான வீதியில இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ஏரியாவை வந்து கற்பகபுரம் என கூறப்படுகின்ற ஏரியாவில தான் இந்த காணி வந்து இருக்குது. இந்த காணி வந்து தற்சமயம் வயல் விதைக்கப்பட்டிருக்குது. ஆனால் மேட்டுக்காணி பதிவுல தான் இந்த காணி இருக்குது. இந்த காணியை பராமரிப்பவர்கள் இதை வயல் விதைச்சு பயன் பெற்று கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இதை உங்களுடைய தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். வயல் விதைப்பதாக இருந்தாலும் தொடர்ந்து விதைத்துக் கொள்ளலாம். அல்லாவிடில் இது ஒரு பிரதான வீதிக்கு அருகாமையில இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதுல கடையோ வீடோ கட்டிக்கொள்வதற்கும் ஒரு உகந்த இடமாக இருக்கு. அயலை கொண்டிருக்குது. நிறைய அயலை கொண்டிருக்கிறதுனால வந்து வியாபார ரீதியாகவும் இந்த காணியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணியில இருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்துல வந்து பல்கலைக்கழகம் அமைஞ்சிருக்குது. பல்கலைக்கழக விடுதி எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விடுதியை அமைக்கவும் இது உகந்த ஒரு காணியாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் இதிலே ஒரு விடுதியை கட்டுவீர்களாக இருந்தால் நல்ல ஒரு வருமானத்தை எடுத்து தரக்கூடிய ஒரு காணியாக இந்த காணி அமைஞ்சிருக்குது. அது மட்டுமல்லாமல் இந்த காணியினுடைய முன்பகுதி பிரதான வீதியாக காணப்படுகிறது. காபட் வீதி இருக்குது. கற்பகபுரம் பிரதான வீதியாக காணப்படுறதுனால இதுல வந்து த்ரீ பேட்ஸ் லைனும் இந்த காணியின் முன்பகுதியில போகுது. உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பரப்பு எட்டு லட்சம் என்பது உரிமையாளரால கூறப்பட்டிருக்கிற விலை. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணி அமைந்திருக்கிற இடத்தில இருந்து முன்னுக்கு பின் சைட்டுன்னு நான்கு திசைகளுமே அயலை கொண்டிருக்குது. அதனால உங்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக நீங்கள் எந்த ஒரு ஐயமும் கொள்ள கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஆஹ் இந்த காணி வந்து பிடித்திருந்தால் தொலை இதிலே காணொலியிலே கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கம் என்னுடையது. விளம்பர சேவை என கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி வாங்கி தர நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். நன்றி உறவுகளை, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.